கொஞ்சம் ஓரமா போங்க.
மச்சான்.
தம்பி கொஞ்சம் மாடு வர ஓரமா கூட்டுறாங்களா கூட்டுறாங்க தெரியல. அண்ணா வண்டி வராதீங்க, இந்த வண்டியை பிடிச்சு போடுங்க. மைக் செட் லூஸ் தானே, மைக் செட் போகணே. சன் ஆடியோஸ் ஐயா போகணே. தம்பி போட்டீங்க போட்டீங்க முப்பத்தி ரெண்டு. அப்படியே சீக்கிரம் போட்டுங்க, வேகமா போட்டுங்க, லாஸ்டா வச்சு போட்டீங்க. மைக் சரியாச்சா? அண்ணா மொத்தம் பத்தொன்பது மாடு இதுல ரெண்டு மாடை வச்சு போட்டிக்கிறாங்க அந்த இதுல கோட்டாளியில.
அந்த நிழல் நிக்க சொல்லுமா இங்க.
முப்பத்தி மூணு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கு.
ஏய் லைவ் பேசாம இருங்களா?
ஆப்போசிட் குரூப்லையா?
சரி. ஆ ஆ
அண்ணே ஓரங்கடுங்க அண்ணே, அந்த ரோட்ல போங்க.
உள்ள போங்க, உள்ள போங்க.
ஓரங்கட பாருங்க.
சீக்கிரம் போங்க, உள்ள போங்க, அங்கிட்டு போயிருங்க. அது உள்ள போயிருங்க, இறங்கிட்டு உள்ள போங்க. அண்ணா இறங்கி என்ன நீங்க புள்ள வச்சுக்கிட்டு இறங்குறீங்களா? மாடு இறங்கி கிடக்குது.
இன்னைக்கு பெரிய மாடு ஓடி போகுது.
மாடு இங்க வரல. யாரு அவுட் வைக்க அசால்ட்டா?
ஆ இதில் போட்டோம்.
உள்ள ஒரு வண்டி அம்மா உள்ள போங்க, அங்கிட்டு போங்க.
போட்டு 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 விடு விடு.
போடுங்க, அங்கிட்டு போயிருங்க. விடலாமா? விட போலாமா? ரெடியா? ஒன் டூ த்ரீ. விடுங்க விடுங்க. ஆம்பளை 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 உட்காந்து பாரு, உட்காந்து பாரு. போடு
அருணாச்சலபுரம் வதைக்களம் காத்த ஐயனார்.
பத்தொன்பது மாடு வருது, பத்தொன்பது மாடு வருது. எவ்வளவு வாடியா? பத்தொன்பது மாடு வருதியா? பத்தொன்பது மாடு வருது. போன மாடு அடிபட்டு இருக்கு, அடிபட்டு பத்து இருக்கு, அடிபட்டு பத்து இருக்கு, அடிபட்டு பத்து இருக்கு.
போட்டு போட்டு ஓட்டு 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 மையே.
முதலாவதாக அருணாச்சலபுரம் வதைக்களம் காத்த ஐயனார்.
நல்லா கொஞ்சம் கொஞ்சம் அல்ல அங்கே அந்த
தம்பி
முதலாவதாக பட்டாக்காடு சுப அடைக்கலம் செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது மூன்றாவதாக
ஓட்டு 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 ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு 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 மாடு ஏய் போங்க முன்னாடி.
பட்டாக்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் கே கே மாரியப்பன் நினைவாக அருண்மொழி வருவார்.
ஏய் தம்பி போயா முன்னாடி.
நரசிங்கார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு வண்டி, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு.
அண்ணா அண்ணா
வாங்க தலைவர் இப்படி வாங்க, வீடியோ எடுக்கிறவங்க நீங்க இப்படி போங்க.
நீங்க ஆட முடியா?
முதலாடு சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பிளாக் மணி.
பின்னாடி போமா. பாருங்க இங்க பாருங்க. வண்டிக்கு அங்கிட்டு பஸ் லாரிக்கு பின்னாடி லாரிக்கு பின்னாடி பாட்டு.
இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர்.
ஓகே போட்டு போட்டு பார்த்துக்கோ போ. ஏற்றுக்க ஏற்றுக்க மேலே. ஆ நிப்பாட்டு, அதை வந்துட்டு போ போ போட்டு போட்டு. வலிப்புகள் போடுறான்னு சொன்னா கேட்கணும். போட்டு போட்டு போ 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 போ. ஏய்
அண்ணா மாடு எல்லாம் வழுக்குது.
அண்ணா அங்கிட்டு வச்சுக்கணே, அங்கிட்டே வச்சுக்கணே.
ரெண்டு பேரும் வலிக்கிட்டாங்க.
என்ன சூர்யாவும் வலிக்கு
குமார் அண்ணனா சூரியாவும் நான் கூட வலிக்கிட்டு வந்துட்டாங்க. குமார் அண்ணன் சூர்யாவும் வலிக்கிட்டு வந்துட்டாங்க.
வலிக்கு வலிக்கு வலிக்கு.
வலிக்கிட்டு
அந்த பக்கம் அந்த பக்கமே வச்சுக்க.
அந்த பாலம் தாண்டுற வரைக்கும் அந்த கண்ணில் வச்சுருங்க.
போ போ போட்டுப்பா.
ஆளை பார்க்கவே முடியல.
மூன்றாவதாக சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயா.
போயிட்டு போயிட்டு.
எங்க பார்ப்போம் திருப்பத்தூர் முருகன் சேர்வையா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரோஸ் அவர்களுடைய போட்டி வருகின்ற சாரதி பச்சத்துண்டு பாலா அபி.
ஏய் தனியா இது சொல்லுங்க. ஆ
முதலாவது திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரோஸ் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
ஓகே. இது பின்னாடி தான் வந்துச்சு.
தற்பொழுது மூன்றாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். மொத்தம் பதினேழு வண்டி, அதுக்கு பதிமூணு பதினாறு வண்டி இருக்கு. யாரும் போயிடக்கூடாது. முப்பத்தி மூணு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. முதலாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரோஸ். இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். போட்டி வருகின்ற சாரதி பட்டாங்காடு மனு. மூன்றாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். நான்காவதாக சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். நடைபெறுகிற கலிச்சாங்காட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் முப்பத்தி மூன்று வண்டிகள் இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க.
முடியுங்கண்ணே.
முதலாவதாக திருப்பத்தூர் சீனா வானா முருகன்
ஏ என்னாச்சு?
கொஞ்ச நேரத்துல இப்ப காலையை உடைக்க பார்த்தாங்க.
சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குருஸ் அவர்களுடைய
எப்பா?
நேற்று நைட்டு நீங்க போனீங்கல்ல, நடுக்காட்டு சண்டை.
ஆமாம்.
இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர்
நான் கார் எடுத்துட்டு கிளம்பிட்டேன். என்னன்னே தெரியல யாரு இந்த ஈசி ஐயப்பா மாப்பிள்ள ஒரு பெரிய ஆளு,
பட்டாங்காடு சுப அடைக்கலம் அவர்களுடைய அக்கா போன் பண்ணி சொல்லுங்க சூர்யார.
டிவிஎஸ் வேலை பார்க்கறதுக்குள்ள சாமி சாமி பையன் ஒரு பெரிய பொம்பளையாளு சரியான சண்டை பின்னாடி.
மூன்றாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். நான்காவதாக சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனா.
கச்சேரியா? கச்சேரிலையா? ஓ இது கொஞ்சம் பைக்கா, கொஞ்சம் பைக்கா தம்பி, கொஞ்சம் பைக்கா.
முதமாடு திருப்பத்தூர் தீனாவானா முருகன் சேர்வை. கொடிவயல் மேற்கு ராக்கி குரு. முப்பத்தி மூன்று வண்டிகள் ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நினைக்காங்க. இன்னொரு செட்டு பந்தயம். மொத்தம் முப்பத்தி மூணு வண்டி.
கொடிங்களா வண்டியை திருப்ப சொல்றா.
ஏனாதி கொடி ஸ்கூலு. முதமாடு திருப்பத்தூர் தீனா வானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரு. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். மூன்றாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். நான்காவதாக கூவனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். உள்ள விடுங்க, இதான கொடி லெப்ட்ல உள்ள விடுங்க. விடு ஏனாதி ரோட்ல எல்லாரும் வரிசை போங்க. பச்சை கொடியில வரிசை அடிக்கங்க. அப்படி இருக்கிற அப்படி இருக்கிற அப்படி இருக்கிற நேசா பின்னாடி வாங்க.
பத்து மாடி இந்த பந்தயம் வைக்கலையில வச்சாங்களா? அந்த பந்தயம்
இடம் கம்மியாக தான் இருக்கு. ஐயா ஐயா போச்சு, வேணும் போக போற வேணும் தான் போக போகுது. இறங்கு நீ நம்மளை கல்யாணம் நாம
அடி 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 மூக்கத்தை விடுங்கடா. லூசு பயில விடு மூக்கத்தை. ஏய் மூக்கத்தை விடு.
மாடு பிடிக்கிறாங்க. நீ மாட்டை திருடுறா, நீ
வேறு மூக்கத்தை எதுக்கா பிடிக்கிறியா?
அவனால தான் முதல் நாள் அந்த ஊதா மணியை தான்
எதுக்கு மூக்கத்தை பிடிக்கிற மசுரு?
ஏய் கேமரா கேட்டா அது தள்ளி நில்லு.
என்ன நாலஞ்சு வருது. ஏய் தம்பி போயிரு, என்ன நாலஞ்சு வருது. தம்பி போயிரு, நாலஞ்சு வருது.
வருது கேமரா ஓனரு.
செருப்பா இருக்காரடா மாலு.
ஆ
ஒட்டே வர முடியாது. அடே லேசா தள்ளு.
ஏன் நானும் முன்னாடி ஏறிக்கிறேன்.
போறேடா. ஏறிக்கிறியா?
ஓடு ஓடு ஓடு.
அதெல்லாம் போயிட்டு இருக்குது, அரைவாசி போயிருக்கான் அந்த மாடெல்லாம்.
அதெல்லாம் ஆண்டவன் செய்யணும். பள்ளத்தில் இறங்கி என்ன பண்ணுறது?
அடி அடி கிட்ட பிடிச்சி அடி.
உருக்க உருக்க முடியாது.
வாயா வாயா ஏரியா டக்குனே.
ஓடு ஓடு.
போச்சான் செத்தாண்டா. யாரா
செத்தாரு செத்து மிஸ்ரா. ஐயா ஒரு நூல், ஐயா ஒரு நூல். நேரம் ஜாவா பாத்தியே ஓடிச்சானா?
மேறடா. ஏய் இல்லை யாரா அவங்க வந்ததுக்கு என்ன பண்ணுவோம் பண்ணிட்டு போயிட்டாங்களா? ஏய் டேய் டேய்
உனக்கு அடி இல்லையே, அடி இல்லையே.
அப்படியே அப்போ அப்படியே
முரட்டு முண்டமா இருக்கு.
ஆ
ஐயா நீங்க மாடு ஓட்டலையா? நாளைக்கு தான் நிறைய பந்தயம் இருக்காது. பதினாலா?
அவன் அதுக்காக தான் நாளைக்கு மாடு ஓட்டுவான். குருநாதா குருநாதா முன்னாடி எத்தனை போகுது? மூணா? முன்னாடி எத்தனை போகுது?
மாட்டை சேர்த்து விடியா, அடிச்சுக்கிறீங்க. சேர்த்து விடியா, தொலைவாசி காமிங்க, சேர்த்து விடியா. இந்த கங்க இந்த கங்களை யானே இங்கிட்ட வையா வழுக்கல்
ஆனால் இந்த பக்கம் வழுக்க வழுக்கம்.
ஜாம்பா வாங்கியா. ஆ இறங்கி மாறி விடியா அங்கிட்டு. ஜாம்பா வாங்கி.
சாரதிகள் உங்களுக்கு வலது பக்கம் மாட்ட மாட்டீங்க. எதமாடு திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். நான்காவதாக மணமேல்குடி
அதே செவலக்குடியில இறங்குடா. டேய்
ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியர் அவருடைய சார். அப்பா பைக் முன்னாடி வாங்க ஐயா, பைக் ஓடி மாடி பின்னாடி, பைக் முன்னாடி வாங்க, வீடியோ பைக் முன்னாடி வாங்க, வாங்க முன்னாடி,
எப்பா வண்டியை ரோட்டி மாட்டை காலி பண்ணி நீ.
பைக் முன்னாடி போங்கன்னு சொல்லிட்டேன். போங்க முன்னாடி, பைக் கூட முன்னாடி போங்க.
ஏ இந்த பக்கம் இந்த பக்கம் வழுக்கலியா வழுக்கலியா.
அண்ணே வாங்க, அண்ணே நீ ஓட்டு, அவனை ஏறினா அவனை இறக்கி விட்டு நீ ஓட்டு, அவனை கையை சொல்றது நீ ஓட்டு.
ஏ ஏ ஏ
முதலாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப்.
டேய் டேய் டேய்
இரண்டாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள்.
முன்னாடி போய்க்கப்பா. அது மாதிரி
மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர் எஸ் எம் சீனியா கார்போர்ட். முதலாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப். இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம் இணைந்து. நான்காவதாக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியா. முதமாடு திருப்பத்தூர் கொடிவயல், இரண்டாவதாக கல்லூரணி காடு, மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை பட்டாங்காடு, நான்காவதாக மணமேல்குடி. ஒன்று ரெண்டு மாடு தனியா. முதமாடு திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப். ஓட்டி வருகின்ற சாரதி பச்சைத்துண்டு பாலா அரி. இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர். நான்காவதாக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியா.
நேரத்தை கொண்டு பத்து முடிஞ்சு முத்துராம மாடு முத்துராம் முத்துராம் இருக்கா பேல
முதமாடு திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை கார்போட்டம் கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப்ஸ் அவர்களுடைய மாடு.
பாத்தியா?
இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். குறைச்சிக்க. மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர்.
ஸ்லோப்பா ஸ்லோப்பா.
போட்டு.
யாரு
மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் சீனாவான முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப்.
கொடி வாங்கலையா? இப்போ வண்டி தான் பறந்துச்சு.
இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர். மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை பட்டாங்காடு. நான்காவதாக மணமேல்குடி ஒன்றிய செயலாளர் எஸ் எம் சீனியா.
வந்துருச்சு கிருஷ்ணாவரம் வரத்துல வந்துருச்சு வண்டி. அப்படி இப்ப வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்
அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டியா
முதலாடு தலைப்பாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். தற்பொழுது மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவரா, மணமேல்குடி ஒன்றிய செயலாளர் எஸ் எம் சீனியாரா.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
முதமாடு திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை
ஏ போனே முதல்ல போய்
அடுத்த செட்டு மாடு ரெடியா கொண்டு வாங்க. அடுத்த செட்டுக்கு எல்லாருக்கு ரெண்டாவது செட்டு மாடு ரெடியா கொண்டு வாங்க.
கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப். இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள்.
சொல்லுங்கண்ணா. மையே மையே
அவன் நிக்க சொல்லியா?
ஓட்டியா ஏன் அப்படி வாயா முதல்ல. அடுத்தவன எப்படி அனுப்புறது?
மாடு ஓரமான தம்பி, தம்பி ஓரமானுங்க, ஓரமாச்சு அவருங்க மாட. ரெண்டாவது செட்டு கூட்டம் ஓரமானுங்க. அண்ணே கொஞ்சம் ஓரமா தம்பிலா. ஏ தம்பி ஐயா நடு ரோடு அடிக்கிறது வாங்க. பாத்து பாத்து பின்னாடி மாடு வருதியா ஐயா, பின்னாடி மாடு வருது பாத்துமியா.
மாடப்பிடியா சீட்டு வாங்க.